கடந்த அக்டோபர் ஏழாம் தேதி ஆரம்பித்த போர் இன்னும் ஓய்ந்த பாடில்லை. உலக நாடுகள் அனைத்தும் உற்று பார்க்கின்றன, பல கருத்துக்கள் சொல்கின்றன, அனுதாபங்கள் அறிவிக்கின்றன. ஆனால் எந்த பயனும் இல்லை. gaza மக்கள் துயரங்களை அனுபவித்துக் கொண்டேதான் இருக்கிறார்கள். தற்போது போர் நிறுத்தம் பற்றிய செய்தியை isrel கூறினாலும் முழுமையாக நாங்கள் போர் நிறுத்தவில்லை என்றே சொல்கிறது. அதே சமயம் அமெரிக்கா போர் நிறுத்தத்தின் ஆரம்பமாக இதை கருதி இனி சமாதானத்தின் நாள்களை எதிர்நோக்க வேண்டும், போர் நிறுத்தத்திற்கான காலம் வந்துவிட்டது என்றும் பைடன் குறிப்பிடும்போது, ஹமாஸ் அமைப்பும் அதை ஏற்றுக்கொண்டதாக சொல்லப்படும்போது உண்மையில் அங்கே என்ன நடந்தது, என்ன நடக்கிறது, isrel என்ன செய்கிறது, நிலைமை எப்படி இருக்கிறது என்பதை பற்றி ஒரு சிறிய மேலோட்டமான கண்ணோட்டம் வாருங்கள், அதை பற்றி பார்ப்போம். உலக நாடுகள் rafa என்ற பகுதியை உற்று பார்க்கிறது என்பதில் சந்தேகமில்லை. அனுதாபப்படுகிறார்கள், உணர்வுபூர்வமாக எப்போதும் கருத்துக்கள் வெளியிடுகிறார்கள். ரஃபையில் என்ன நடக்கிறது என்ற உண்மையான பிரச்சனை என்ன என்று பேசிக்கொள்கிறார்கள். ரஃபாவில் போர் நடவடிக்கைகளில் முன்னேறும் isrel என்ன சொல்கிறது என்று சொல்கிறார்கள், கருத்து வேறு தெரிவிக்கிறார்கள், அனுதாபப்படுகிறார்கள், எல்லாம் சரிதான். ஆனால் அந்த மக்களுக்கு உதவுவதற்கு, உதவிக்கரம் நீட்டுவதற்கு எத்தனை பேர்கள் செல்கிறார்கள், அவர்களுக்கு அடைக்கலம் கொடுக்க எத்தனை பேர்கள் முனைகிறார்கள் என்ற கேள்விகளும் பின்னால் இருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மேயில் இருபத்தி ஏழாம் தேதி காசாவின் ஒரு பகுதியான ரஃபாவில் isrel பாம்பு தாக்குதல் நடத்தியதாக செய்திகள் பரவியது. காசாவின் தென்பகுதியில் உள்ள ரஃபையில் நடத்தப்பட்ட இந்த பாம்பு தாக்குதலில் சுமார் நாற்பத்தி ஐந்து பேர் கொல்லப்பட்டதாக சொல்லப்பட்டது. அக்டோபர் ஏழுக்கு முன்பு, அதாவது ஹமாஸ் இஸ்ரேலில் தாக்குதல் நடத்துவதற்கு முன்பு இரண்டு முதிர்ந்த தீவிரவாத செயல்பாடு கொண்ட ஹமாஸ் போராளிகளை கொன்றதாக isrel அறிவித்தது. gaza ஸ்ட்ரிப் என்று சொல்லப்படுகின்ற கடலோர பகுதிகளில் கடற்கரையொட்டிய அந்த நீண்ட பகுதியில் வட பகுதியில் தான் இந்த மக்கள் பெருக்கம் அதிகம் கொண்ட gaza சிட்டி என்று சொல்லப்படுகின்ற நகரம் இருக்கிறது. ஹமாஸ் போராளிகள் இஸ்ரேலை தாக்கி மக்களை கைதிகள் ஆக்கியதும் isrel திருப்பி தாக்க போர் ஆரம்பமாகவும் isrel படைகள் உடனே இந்த மக்கள் நெருக்கம் கொண்ட gaza சிட்டி வழியாகத்தான் காசாவின் உள்ளே புகுந்து தாக்குதலை ஆரம்பித்தது. அக்டோபர் பதிமூன்றில் வாடி gaza என்ற ஏரியின் அருகில் வசிக்கும் சுமார் பத்து லட்சம் மக்களிடம் காசாவை விட்டு வெளியேறும்படி isrel கூறியது. இதைத் தொடர்ந்து gaza போர் இரண்டாவது பெரிய நகரமான கான் யூனிஸில் தஞ்சம் புகுந்தார்கள் gaza மக்கள். பெரும்பான்மையான மக்கள் அங்கு தஞ்சம் புகுந்ததால் மக்கள் நெருக்கம் அதிகமாகியது. ஆனால் isrel படை கான் யூனஸையும் விட்டு வைக்கவில்லை. டிசம்பர் மாதம் நெருங்கிய போது isrel கான் யூனிஸிலும் புகுந்தது. திணறி நின்ற மக்களிடம் isrel ஆணையிட்டது ரஃபாவில் செல்லுங்கள் என்று. இப்போது கான் யூனஸிலிருந்து மக்கள் கெசாவின் இன்னொரு சிட்டியாகிய ரஃபாவுக்குள் சென்றது.
வழியிலுள்ள மக்களையும் அது சேர்த்து கொண்டது. ஆறு வழி ஓடுகின்ற நீர் அருகிலுள்ள அனைத்தையும் இழுத்து கொண்டு செல்வது போல் மற்ற நகரங்களில் உள்ள மக்கள் அல்லது ஊர்களில் உள்ள மக்களையும் சேர்த்து இழுத்து கொண்டு ரஃபாவில் தஞ்சம் புகுந்தார்கள். திணறி நின்ற மக்களிடம் இஸ்ரேல் ஆணையிட்டது ரஃபாவில் செல்வதற்கு. இப்படி காசா சிட்டியிலிருந்து துவங்கிய புலம்பெயர்தல் புலம்பெயர்தல் வழியில் உள்ள மக்களையும் சேர்த்து நகர்த்தியவாறே ஈஜிப்தின் எல்லை பகுதியில் இருக்கின்ற rafa பகுதியில் சென்று முடிந்தது. இது கசாவின் ஒரு பகுதி என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஈஜிப்துடன் எல்லை பங்கிடும் பகுதி. ஈஜிப்து அப்போதே எல்லையை பலமாக மூடிவிட்டது. சுமார் நாற்பது சதுர கிலோமீட்டர் கொண்ட இந்த பகுதி தனது தகுதிக்கு மீறிய மக்கள் நெருக்கத்தை சமாளிக்க வேண்டிய நிலையில் ஆனது. இவ்வளவு மக்கள் தொகை தாங்கும் பரப்பளவு அங்கு இல்லை என்பதால் மக்கள் திணறினார்கள். யுஎன்னின் Office of the Coordination of Humanitarian Affair என்ற அமைப்பின் பிரதிநிதி என்ன சொன்னார்? ஏமாற்றங்களாலும் இயலாமைகளாலும் கோபங்களும் மோதல்களும் தங்களுக்குள்ளே வெடிக்க ஆரம்பித்து விட்டன. அந்த அளவுக்கு மக்கள் தங்களுக்குள் அழுத்தங்களில் இருக்கிறார்கள். அவ்வளவுக்கு மிக குறுகிய இடத்தில் நெரிசலான மக்கள் தொகை வாழும்போது அவரவர் தேவைகளை பூர்த்தி செய்ய போட்டி போடுதல்களும் மோதல்களும் தொடர்கின்றன என்றும் குறிப்பிட்டிருந்தார். இந்த வருடம் பிப்ரவரி மாதத்திலேயே காசா மக்கள் தொகையில் பாதிக்கு மேல் தஞ்சம் தேடி ரஃபாவில் தான் நிரம்பினார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அங்கே பலரும் டெண்டுகளிலோ துறந்த பகுதிகளிலோ அடிப்படை வசதிகள் கூட இல்லாமல் வாழ்கின்றார்கள் என்பதும் தான் உண்மை. மிக கடுமையான சூழலை அவர்கள் எதிர்கொள்கிறார்கள் அடிப்படை வசதிகள் கூட இல்லாத பகுதிகளில் என்று சொல்லப்படுகிறது. ஈஜிப்துடன் எல்லை பங்கிடும் rafa சிறிய நகரம்தான். இஸ்ரேலின் தாக்குதலிலிருந்து தப்ப சாதாரண மக்களின் சரணாலயமானதில் வியப்பில்லை. ஏனென்றால் இது இஸ்ரேலிலிருந்து கொஞ்சம் தள்ளி இருப்பதாக அவர்கள் நினைத்து கொண்டார்கள். இது முன்காலங்களிலும் இந்த rafa தான் தஞ்சம் புகுந்த நகரமாக இருந்தாலும் இந்த முறை இந்த ரஃபாவும் தங்களுக்கு தஞ்சம் இல்லை என்பதை இஸ்ரேலின் செயல்பாடுகளிலிருந்து புரிந்து கொண்டுள்ளனர். அதானது ஹமாஸிற்கு எதிரான போராட்டம் வெற்றி பெற வேண்டுமானால் ரஃபாவிலிருந்தும் ஹமாஸை துடைத்தெறிய வேண்டும் என்று கூறியது இஸ்ரேல். இதை சில மாதங்களுக்கு முன்பே தெரிவித்த நெதன்யாகு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே மாதத்தில் இஸ்ரேல் படை ரஃபாவை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்ததாகவும் அறிவித்தார். கசாவின் பகுதியின் மேற்பகுதியில் உள்ள ஹியூமனிடேரியன் ஜோன் என்று சொல்லப்படுகின்ற அல்முவாஃபுக்கு செல்லுமாறு gaza rafa மக்களிடம் ஆணையிட்டது. இதற்கு பிறகுதான் ரஃபேயில் இஸ்ரேலின் தாக்குதலும் துவங்கியது. இஸ்ரேல் குடியேறச் சொல்லும் பகுதிகள் அடிப்படை வசதிகளற்ற மனித வாழ்விற்கு தோதான பகுதிகள் அல்ல என்றும் இஸ்ரேலுக்கும் மற்றவர்களுக்கும் உணர்த்தப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. ஆதலால் காசாவிலிருந்து மக்கள் வெளியேறவும் இஸ்ரேல் சொல்லுகின்ற பகுதிக்கு செல்லவும் மடித்தார்கள். ஹியூமனிடேரியன் செயல்பாடுகளின் மையமாக இருக்கிறது என்ற அந்த பகுதியும் ஆகையால் அங்கு வாழ்வதற்கு எந்த பிரச்சனையும் இல்லை என்றும் எதிர்வாதம் முழக்கியது இஸ்ரேல்.
முடிவில் உறுதியாகவும் இருந்தன. அதாவது ரஃபாவிலிருந்து வெளியேறி வேறு இடத்திற்கு செல்ல இஸ்ரேல் கூறியது. அங்கு சென்றால் எப்படி வாழ்வதென்ற ஐயத்தில் மக்கள் தயாராகாமல் போகிறார்கள். மக்கள் நெருங்கி வாழும் இந்த rafa பகுதியிலேயே இஸ்ரேல் இராணுவம் நடவடிக்கையை ஆரம்பித்தது. rafa பகுதியில் இருபதுக்கும் மேற்பட்ட ஹமாஸ் தீவிரவாதிகளை கண்டுபிடித்து கொன்றோம் என்றும் பதுங்கு தாவளங்கள் உட்பட பல சுரங்கங்கள் பலவும் கண்டறிந்துள்ளோம் என்றும் இஸ்ரேல் அவகாசப்பட்டது. ரஃபாவில் செய்யும் இராணுவ நடவடிக்கைகளுக்கு காரணமும் இதுதான் என்று கூறி காரணத்தையும் விளக்கியது. மறுநாளே ரஃபாவை தன் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்ததாகவும் இஸ்ரேல் அறிவித்தது. இஸ்ரேலை பொறுத்தவரையில் ரஃபாவில் உள்ளதாக நம்பப்படும் ஹமாஸின் மையங்களை தகர்க்க வேண்டும், கண்டறிய வேண்டும். ஆனால் நெருங்கி திணறும் மக்கள் போக்கடம் இல்லாமல் வேறு வழி இல்லாமல் என்ற வகையில் அங்கிருந்து செல்லாமல் தவிக்கின்றனர். ஆனால் இஸ்ரேலு தங்களுடைய இராணுவ நடவடிக்கைகளில் எந்த குறைபாடோ எந்த மாற்றமோ இல்லாமல் தொடர்கின்றன. மூன்று பகுதியும் மூன்று பகுதியும் இஸ்ரேலும் ஒரு பக்கம் கடலுமான இந்த rafa பகுதியில் ஈஜிப்தின் எல்லையான rafa வழியாகவோ அல்லது அல்லது கெரைன் சாலோ கிராசிங் வழியாகவோ தான் மற்ற நாடுகள் இந்த பாலஸ்தீன மக்களுக்கு, அதாவது இங்கிருந்து கூடி வாழ்கின்ற இந்த பாலஸ்தீன மக்களுக்கு உதவிகள் அளித்த வண்ணம் இருந்தார்கள். ஆனால் இஸ்ரேலின் தற்போதைய இராணுவ நடவடிக்கைகளின் ஒரு பகுதியாக இந்த உதவிகளை தடுக்கிறார்களோ அல்லவோ, ஆனால் இங்கு உதவிகள் எல்லாம் ஒழுங்காக வந்து சேர்வதில்லை, உணவும் மருந்துகளும் ஒழுங்காக வருவதில்லை என்று குறைபட்டுக் கொள்கிறார்கள். மக்கள் அவதியுறுகிறார்கள், எதுவும் சரிவர கிடைப்பதில்லை என்றும் புகார்களும் எழுந்த வண்ணம் இருக்கின்றன. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் போர் துவங்கும் போது ஈஜிப்து rafa பகுதியில் உள்ள தங்களது எல்லையை மூடியது என்பதுதான் உண்மை. இதுதான் ஈஜிப்து ரஃபாவிற்கு ஈஜிப்திற்கும் கசாவிற்கும் உள்ள உறவை பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் போர் துவங்கும் போதே ஈஜிப்து rafa பகுதியில் உள்ள தங்களது எல்லையை மூடியது. ஆனால் இன்று இவ்வளவு கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் எதிர்கொள்ளும் போதும் பாலஸ்தீன மக்களுக்காக தங்கள் எல்லையை திறந்து தஞ்சம் அளிக்கவில்லை ஈஜிப்து. சென்ற பிப்ரவரிக்கு முன்பே இஸ்ரேல் அடுத்த தாக்குதலை தொடங்குவதற்கு முன்பு அதை பற்றி சில செய்திகள் கசிந்தன. அந்த செய்திகளின் அடிப்படையில் இஸ்ரேலின் நோக்கங்களும் திட்டங்களையும் ஊகித்து கொண்ட ஈஜிப்து காசாவுடன் எல்லை பங்கிடும் தெற்கு gaza பகுதியில் ஈஜிப்து எல்லை பகுதியில் பெரும் சுவர்களும் தூண்களும் எழுப்பி எல்லையை பலப்படுத்தி யாரும் உள்ளே நுழையாமல் பார்த்து கொண்டது. இங்கே வெறும் வார்த்தை ஜாலம் போடும் பல நாடுகளும் பாலஸ்தீன மக்களோடு இதைத்தான் செய்கிறார்கள் என்பதுதான் உண்மை என்று சொல்கிறார்கள் அரசியல் நோக்குநர்கள். ரஃபாவிலோ ஒவ்வொரு நாளையும் தள்ளி விடுவதே பெரும் பாடு என்ற நிலை. வடக்கு பகுதியில் இஸ்ரேல் கைப்பற்றிவிட்டது, அங்கே செல்ல வழியில்லை, இராணுவம் முற்றுகையிட்டு அங்கே தாவளமடித்திருக்கிறது, அங்கே இனி செல்ல இயலாது. தெற்கிலோ ஈஜிப்து எல்லையை பலு பலமாக மூடிவிட்டது, ஒரு குஞ்சு கூட அங்கே உள்ளே நுழைய விடாமல் தடுத்துவிட்டது. இந்த குறுகிய பகுதியில் மாட்டிக்கொண்டு திணறி வாழ வேண்டிய நிலையில் பாலஸ்தீன மக்கள். இதன் மத்தியில் தான் இஸ்ரேலின் இராணுவ நடவடிக்கைகளையும் அவர்கள் சமாளிக்க வேண்டிய கட்டாய சூழ்நிலையிலும் இருக்கிறார்கள். கிடைத்து கொண்டிருந்த உணவும் இல்லை, மருந்தும் இல்லை என்ற நிலையில் அது வேறு. அதானது குறைபாடுகளும் கவலைகளும் உணவு பற்றாக்குறைகளுமாக மக்கள் அவதியுறுவதை தாங்க முடியாது என்று சொல்லப்படுகிறது. வாழ்க்கையே கேள்விக்குறியாகி எதிர்காலம் இருட்டாக நிலையில் நிற்கிறது என்று சொல்கிறார்கள்.
ரஃபைல் இஸ்ரேல் தாங்கள் ஆதிக்கத்தை உறுதிப்படுத்த ஐம்பதுக்கும் மேற்பட்ட இலக்குகளை தாக்கியதாக அவர்களே அறிவிக்கிறார்கள். ரஃபாவை ஏன் இஸ்ரேல் மீண்டும் மீண்டும் தாக்குகிறது? தனது மக்கள் மத்தியில் மறைந்து ஹமாஸ் தப்பிக்க பார்க்கிறது. அதை சுத்தமாக துடைத்து நீக்குவதே எங்கள் லட்சியம். அதற்கு ஒரு ஆபரேஷன் கூட செய்ய வேண்டியது வரும் என்றபடி ஏற்கனவே இஸ்ரேல் இஸ்ரேலின் இராணுவ தளபதிகள் குறிப்பிட்டிருந்தார்கள். இஸ்ரேலின் கணக்குப்படி ஹமாஸின் ஆறு பெட்டாலியன் இனியும் காசாவில் மீதி உண்டு என்று சொல்லப்படுகிறது. அவற்றில் நான்கும் ரஃபாவில் தான் உண்டு என்று கருதுகிறது இஸ்ரேல். ஈஜிப்ட் மறுத்தாலும் ஈஜிப்டின் எல்லையில் ஹமாஸ் சுரங்கங்கள் உருவாக்கி இருக்கிறார்கள் என்று இஸ்ரேல் வாதிக்கிறது, உறுதியாக நம்புகிறது. காசாவில் ஹமாஸின் படைகளை அழிப்பது என்பதே இஸ்ரேலின் லட்சியம் என்பதும், ஹமாஸின் கடைசி கோட்டை என்பது ரஃபாவில் தான் இருக்கிறது என்பதும் நெதன்யாகு ஏற்கனவே மார்ச் மாதத்தில் இஸ்ரேலை இஸ்ரேலில் விஜயம் செய்த யுஎன் பிரதிநிதிகளிடம் சொல்லியிருந்தார். ஆக ரஃபாவை தாக்குவது என்பது ஏற்கனவே இஸ்ரேலிடம் உள்ள திட்டம்தான், இது திடீரென்று எடுத்த முடிவு அல்ல என்பதும் தெளிவாகிறது. ஆனால் மக்கள் நெருக்கம் கொண்ட ஒரு நகர பகுதியில் கிரவுண்ட் ஆபரேஷன், அதாவது கள தாக்குதல் செய்வதை அமெரிக்கா உட்பட்ட உலக நாடுகள் பலவும் எதிர்க்கின்றன. பொதுமக்களை பாதிப்படையாமல் தான் எந்த ஹமாஸ் எதிர்ப்பு நடவடிக்கைகளையும் செய்ய வேண்டும், அப்படித்தான் இருக்க வேண்டும் என்று யுஎஸ் பலமுறை சொல்லி இருக்கிறது, வலியுறுத்தி இருக்கிறது. அமெரிக்க அதிபர் பைடன் மற்றும் இஸ்ரேல் அதிபர் நெதன்யாகு இடையேயான தொலைபேசி உரையாடல்களில் இதை பல முறை தெளிவுபடுத்தியதாகவும் தங்கள் தங்கள் தரப்பு கருத்தை வலியுறுத்தியதாகவும் ஊடகங்கள் பேசுகின்றன. இதனிடையே கத்தர் மற்றும் ஈஜிப்தின் முயற்சியில் தாக்குதல் நிறுத்த ஒரு ஒப்பந்தம் செய்ய பேச்சுவார்த்தை நடந்ததாகவும் சொல்லப்படுகிறது. அதாவது ஹமாஸ் பிடித்த பணைய கைதிகளை விட்டுவிட வேண்டும், இஸ்ரேல் காசாவிலிருந்து பின்வாங்க வேண்டும். மறுபக்கமோ ரஃபாவில் தாக்குதல் துவங்கிய நிலையில் ஹமாஸை முற்றிலுமாக ஒழிக்கவில்லை என்ற நெதன்யாகுவுக்கு இஸ்ரேலில் பிடிப்பில்லாமல் போய்விடும், ஆட்சி கூட கவிழலாம் என்ற நிலையும் இருக்கிறது. அவர்களின் கூட்டணியில் உள்ள நேஷனலிஸ்டுகளும் மற்றும் கன்சர்வேட்டிவ் குழுக்களும் கூட்டணியிலிருந்து பின்வாங்க கூடும் என்றும் கருதுகிறார் நெதன்யாகு. தன்னுடைய நாட்டையும் ஆட்சியையும் தொய்வில்லாமல் பார்க்க வேண்டிய நிர்பந்தத்தில் நெதன்யாகு இருக்கிறார். அதனால் பல விமர்சனங்களையும் தாங்கிக் கொண்டு நெதன்யாகு முன்னெடுத்து செல்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஒரு பக்கம் விமர்சகர்கள் சொல்வது, ரஃபாவில் சமாதானம் கொண்டு வந்தால், ஒப்பந்தங்கள் கையெழுத்தானால் இஸ்ரேலில் ஆட்சி கவிழும், கட்சிகளும் பாதிக்கப்படும் என்று சொல்கிறார்கள் விமர்சகர்கள். இதன் காரணமாக கூட இருக்கலாம் அமெரிக்கா வேண்டாம், மக்கள் நெருக்கமான பகுதிகளில் நடவடிக்கைகள் வேண்டாம் என்று விலக்கிய போது கூட நெதன்யாகு அதை புறந்தள்ளி தொடர்வதன் நோக்கம் இதுவாகத்தான் இருக்கும் என்று சொல்கிறார்கள். மே இருபத்தி ஆறில் டெல் ஹபீப் பகுதியில் ஒரு ராக்கெட் தாக்குதல் ஹமாஸ் நடத்தி இருக்கிறதாக ஹமாஸ் சொல்லிக் கொண்டது. டெல் ஹபீப் உட்பட்ட மத்திய இஸ்ரேலை தாக்கும் நோக்கில் கசாவிலிருந்து எட்டு ராக்கெட்டுகள் அனுப்பியதாக இஸ்ரேலும் ஒப்புக்கொள்கிறது.
இதன் எதிரொலியாகத்தான் போரை நாங்கள் தொடர்ந்து நகர்த்துகிறோம் என்று போர் நிறுத்தத்தை பற்றி சிந்தித்த நாங்கள் மறுபடியும் போர் துவங்குவதற்கும் தொடர்ந்து தாக்குவதற்கும் இதுதான் காரணம் என்றும் இஸ்ரேல் இப்போது காரணத்தை முன்வைக்கிறது. அதானது ரஃபாயிலிருந்து தங்களுடைய நாட்டை தாக்கினார்கள் என்றும், ஆக அவர்களை ஒழிக்க ரஃபாவில் உள்ள ஹமாஸ் மையங்களை தகர்க்க வேண்டிய நிர்பந்தம் எங்களுக்கு இருக்கிறது என்றும் சொல்கிறது இஸ்ரேல். அதற்காக மக்களிடம் நாங்கள் இடத்தை விட்டு வெளியேற சொல்லி கால அவகாசமும் அளித்த பின்புதான் தாக்குதலை தொடங்கினோம் என்றும் இஸ்ரேல் சொல்கிறது. காசாவை குறிவைத்து இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் தெற்கு காசா நகரத்தில் பொதுமக்கள் நாற்பத்தி ஐந்து பேர் மரணம் அடைந்ததாக சொல்லப்படுகிறது. இதை ஒப்புக்கொண்ட நெதன்யாகு இஸ்ரேல் பார்லிமெண்டில் பேசும்போது, நாங்கள் பொதுமக்கள் பாதிக்காமல் தான் செயல்பட்டோம், ஆனால் அன்று ஒரு தவறு நடந்துவிட்டதாக குறிப்பிடுகிறார். சர்வதேச நாடுகளின் எதிர்ப்புகளையும் கண்டிப்புகளையும் பொருட்படுத்தாமல் இஸ்ரேல் டேங்குகள் ரஃபாயில் முன்னேறுவதாகவும் செய்திகள் சொல்கின்றன. அக்டோபர் ஏழில் துவங்கிய படையோட்டம் காரணமாக காசாவின் பல பகுதிகளிலிருந்தும் பாதுகாப்பாக ரஃபாவிற்கு ஓடி தஞ்சமடைந்தார்கள் மக்கள். வாழ்க்கையின் அன்றாட போராட்டங்களுக்கிடையில் படைகளின் தாக்குதலுக்கும் நடவடிக்கைகளுக்கும் சமாளிக்க வேண்டிய நிர்பந்தத்தில் தள்ளியிருக்கிறது பாலஸ்தீன மக்களின் நிலைமை. இதன் போக்கு எங்கே போகிறது, இஸ்ரேலின் லட்சியம் என்ன, என்னதான் இதற்கு முடிவு என்ற விடை தெரியாத பல கேள்விகளுடன் உலகம் காசாவையும் ரஃபாவையும் உற்று உற்று பார்க்கிறது. அதே வேளையில் இஸ்ரேல் அளித்த நான்கு பக்க சமாதான உடன்படிக்கை அமெரிக்கா இப்போது வெளியிட்டிருக்கிறது. அதாவது ஆறு வார போர் நிறுத்தம், பயண கைதிகளை அனுப்ப வேண்டும் என்பதுதான் இதன் சாராம்சம். பைடன் அவர்கள் பேசும்போது புதிய காலமும் நாட்களும் உதயமாகிறது, போர் நிறுத்த வேண்டிய காலம் வந்துவிட்டது, சமாதானத்தை நோக்கி நகர வேண்டிய சமாதானத்தை நோக்கி நகர வேண்டிய நாட்கள் வந்துவிட்டது, எனவே இதை ஒப்புக்கொள்வது ஹமாஸிற்கு நல்லது என்ற வகையில் பேசியிருக்கிறார். இஸ்ரேல் சமாதானத்திற்கு சம்மதம் என கூறியதுடன் உடன்படிக்கையும் இஸ்ரேலே தயாரித்திருக்கிறது. இஸ்ரேல் உருவாக்கிய சமாதான உடன்படிக்கையை ஏற்றுக்கொள்ள அமெரிக்கா மற்றும் கூட்டாளிகள் நிர்பந்தம் செய்வதாகவும் ஹமாஸை செய்திகள் சொல்கின்றன. இஸ்ரேல் இப்போதும் கூறுவது, எங்களுக்கு போர் நிறுத்தம் பற்றிய எண்ணமே இல்லை, உத்தேசமும் இல்லை, ஆறு வாரத்திற்கு போரை நிறுத்தியுள்ளோம், அவ்வளவுதான் என்கிறது இஸ்ரேல். அதே சமயம் ஹமாஸ் சொல்கிறது, பைடன் குறிப்பிடும்போது போர் நிறுத்தத்திற்கான நேரம் வந்துவிட்டது, சமாதானமான வாழ்க்கைக்கு திரும்ப வேண்டும் ஹமாஸ், ஹமாஸ் இதை அங்கீகரிக்க வேண்டும், அதற்கான முயற்சிகள் நாங்கள் எடுப்போம் என்று கூறியுள்ளார். எனவே அதை நாங்கள் வரவேற்கிறோம் என்ற வகையில் ஹமாஸ் பேசியிருப்பதாகவும், எனவே போர் நிறுத்தம் ஒரு முடிவுக்கு வரும் என்று நம்பலாம் என்றும் சொல்லப்படுகிறது. எதுவாயினும் மக்களின் அவலக்குரல்களை அனைவரும் கேட்டால் நன்று.